சுகுணா திவாகர், நீங்க எப்படி பார்க்குறீங்க? இது வந்து மத்திய அரசு வந்து கடமையை செய்கிறதுன்னு பார்க்குறீங்களா, இல்லை எதிர்க்கட்சிகள் வைக்கிற மாதிரி இது ஒரு ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சவால், அல்லது எதிர்க்கட்சிகளை தேர்தல் வேலை செய்ய விடாம திசை திருப்பும் வேலை அப்படின்னு பார்க்குறீங்க?
அது எப்பயாவது ஒரு முறை இந்த மாதிரியான நடவடிக்கை நடக்கிறப்ப உண்மையிலேயே வந்து ஒரு முறைகேடு நடக்கிறது, அதை தடுப்பதற்காகத்தான் விசாரணை அமைப்புகள் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சமீபத்திய உதாரணம் பார்த்தோன்னா விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு நடந்திருக்கிறது. இது வரைக்கும் விஜயபாஸ்கர் மேலே வந்து குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு பல ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி இல்லை அப்படிங்குமே அங்கே வந்து ஒரு ரெய்டு நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், அல்லது ஹேமந்த் சோரனாக இருக்கட்டும், கர்நாடகாவில் டிகே சிவகுமாராக இருக்கட்டும், இவர் தேஜஸ்வி யாதவாக இருக்கட்டும், பீகாரில் தொடர்ச்சியாகவே இந்தியா முழுக்கவே எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது மட்டும்தான் வந்து இந்த கைதுகளும் ரெய்டுகளும் வந்து பாய்கின்றன அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவாகவே தெரிந்திருக்கிறது. முதல் முறை வந்து ஒரு ரெய்டோ கைதோ வர்றப்ப வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க, வந்து ஏதோ தப்பு நடந்து போயிடுச்சுன்னு. ஆனால் தொடர்ச்சியாகவே எதிர்க்கட்சிகளை குறிவைத்து தான் இது நடக்குதுங்கிறப்ப அவங்களுக்கே வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு. இது நிச்சயம் வந்து ஒரு எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துவதற்காக மட்டும்தான் இந்த கைதுகளோ ரெய்டுகளோ நடக்கிறதுங்கிற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஆக மொத்தம் வந்து இதில் வந்து
அதுல ஒரு சின்ன கிளாரிட்டிக்காக, எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் பெயராக தான் இருக்கு, நம்ம பார்க்குறோம், அந்த டைம்லைனை பார்த்தாலே தெரியுது. ஆனால் எதிர்க்கட்சிகள் மீது மட்டும் நடவடிக்கைன்னு மக்கள் பார்ப்பாங்களா, அல்லது எதிர்க்கட்சிகள் இதை ஒரு அஜெண்டாவா செட் பண்றாங்க, நடவடிக்கை தான் மேல வந்து குற்றச்சாட்டு இருக்கு, அதுலேருந்து வந்து ஒரு திசை திருப்புறதுக்கு எதிர்க்கட்சிகள் அஜெண்டா செட் பண்றாங்கன்னு பார்ப்பாங்களா மக்கள்?
இல்லை, இப்போ நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறது வந்து அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இது எல்லாமே வந்து மத்திய அரசுடைய கண்ட்ரோல் இருக்கிறது தானே. எதிர்க்கட்சிகள் அதில் போய் அஜெண்டா செட் பண்ணுவதற்கான வேலைகள் எதுவுமே இல்லை. இன்னொன்று வந்து ஒன்று வந்து எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சிகளாக இருக்கிற வரைக்கும் இந்த நடவடிக்கைகள் இருக்கிறது. அதே எதிர்க்கட்சி பிஜேபியுடைய கூட்டணி கட்சியாவோ அல்லது பிஜேபியில் அவங்க வந்து இணைந்து விட்டாலோ அவங்க மீதான நடவடிக்கைங்கிறது வந்து முழுவதுமாக வந்து அகற்றப்படவில்லை அப்படின்னாலும் கூட தள்ளி வைக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ஹிமாந்த் பிஸ்வாஸ் பார்க்குறோம். ஹிமாந்த் பிஸ்வாஸ் மேலே மத்திய இது பிஜேபி வந்து அவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது. ஆனால் இன்னைக்கு அவர் தான் வந்து அசாமுடைய பிஜேபி முதல்வராக இருக்கிறார். எந்த நடவடிக்கையுமே அவர் மீது இல்லை. சுவேந்து அதிகாரி வெஸ்ட் பெங்காலில் அவர் மேலே வந்து நாரதா ஸ்டிங்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த ஊழல் முறைகள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, இந்த ஸ்டிங் ஆபரேஷன்லேயே தெரிய வந்தது. ஆனால் சிபிஐ அந்த அது அமலாக்கத்துறை வந்து தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் சுவேந்து அதிகாரியுடைய பெயர் இல்லை. இப்படி அஜித் பவார் மேலேயுமே அதே மாதிரி வந்து அவர் மீதான நடவடிக்கைங்கிறது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்தில்
அப்ப வந்து அந்த நடவடிக்கைகள்ல ஒரு அரசியல் இருக்கு, எந்த நேரத்துல யார் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு அரசியல் இருக்குன்னு பாக்குறீங்களா நீங்க? அது
இல்லை, கண்டிப்பாக இது மக்கள் எல்லாத்துக்குமே தெரிந்த இதில் வந்து எந்த ரகசியமுமே கிடையாது. மக்களுக்கு இது வெளிப்படையாகவே தெரிகிறது. இன்னும் சொல்லப்போனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாகரிகமாக நாசுக்காக இதெல்லாம் வந்து மக்கள் தெரிஞ்சிடக்கூடாதே அப்படிங்கிற மாதிரி செய்கிற மாதிரிலாம் தெரியவில்லை. ரொம்ப பட்டவர்த்தனமாக ரொம்ப வெளிப்படையாகத்தான் இது எல்லாத்தையுமே வந்து தரலோக்கலாக இறங்கி தான் அவங்க செய்கிறாங்க. அதை பற்றி எந்த கவலையுமே இல்லாமல் தான் அவங்க செய்கிறாங்க. இல்லாட்டி அரவிந்த் கெஜ்ரிவால் இன்றைக்கு கைது என்பது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது வந்து. ஏன்னா தொடர்ச்சியாகவே
இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் காலகட்டத்தில் இந்த மாதிரியான இடி, ஐடி, சிபிஐ உடைய நீங்களும் நீண்ட நாட்களாக பத்திரிகையாளராக இருந்திருக்கிறீங்க, உங்க அனுபவத்துல சொல்லுங்களேன், அந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ், ரியாக்ஷன், ஆப்போசிட் ரியாக்ஷன்ஸ் இருந்திருக்கா?
இல்லை, இப்போ கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பழிவாங்குதல் நடவடிக்கைங்கிறது இருக்கும். இந்த கட்சி ஆட்சிக்கு வரும்பொழுது அந்த கட்சி மீதோ அல்லது அமைச்சர்கள் மீதோ வழக்குகள் போடுவது அப்படிங்கிறதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்தியா முழுக்கவே திட்டமிட்டு பிஜேபிக்கு எதிரணியில் இருப்பவர்களை ஒன்று அவர்களை அச்சுறுத்துவது அல்லது அதை மிரட்டி எங்களோட வந்துருங்க நீங்கள் அப்படின்னு கூப்பிடுவது, இந்த விஷயங்கிறது தொடர்ச்சியாக பிஜேபி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இதில் ரெண்டு விஷயத்தை பார்க்குறோம். ஒன்று வந்து கவர்னர்கள் மூலம் எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் குடைச்சலை கொடுப்பது. இன்னொன்று பக்கம் இந்த விசாரணை அமைப்புகள், அமலாக்கத்துறை, ஐடி, சிபிஐ மாதிரியான அமைப்புகளை கொண்டு வழக்குகளை கொண்டு மிரட்டுவது. வழக்குகளை கொண்டு மிரட்டி அவங்க இவங்க இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக வந்து பிஜேபி கூட்டணிக்கு போயிருந்தா கண்டிப்பாக விஜயபாஸ்கர் அலுவலகத்தில் ரெய்டு நடந்திருக்காது. ஏன்னா இதுக்கு மேலே அப்படியான எந்த ரெய்டுமே நடக்கல. இன்னும் சொல்ல போனால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு போடுவதற்கு இவர் கவர்னர் வந்து ஒப்புதலே தராமல் தான் இருந்தார். இப்போ சமீபத்தில் தான் தந்தார் அப்படிங்கிறத பார்க்கணும். இது இப்போ தெரிஞ்சே திட்டவட்டமாக தான் இது நடக்கிறது. ஒரு புறம் எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்காகவும் அந்த எதிர்க்கட்சிகளை உடைப்பதற்காகவும் தங்களுடைய கூட்டணியில் கொண்டு வருவதற்காகவும் இந்த கைதுகளும் ரெய்டுகளும் பயன்படுகின்றன. இன்னொரு பக்கம் தொழில் நிறுவனங்களை மிரட்டி அவர்களிடமிருந்து நன்கொடை பெறுவதற்காகவும் இது பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது இப்போ இந்த தேர்தல் பத்திர சார் சொன்ன சரத் சந்திர ரெட்டி ரொம்ப வெளிப்படையாகவே தெரியுது. இந்த ஊழல் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய முறைகேடுகளில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் நீங்கள் கைது பண்ணியிருக்கிறீங்க, கவிதாவை கைது பண்ணியிருக்கிறீங்க, மணிஷ் சிசோடியா சிறையில் இருக்காரு. ஆனால் அதே இதில் அப்ரூவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் அப்ரூவரான சில நாட்களில் உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுக்குறாரு அப்படின்னா என்ன இதில் கனெக்ஷன் இருக்குது? இது வந்து வெளிப்படையாக தானே தெரியுது. நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் நாளைக்கு ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து அவங்க விசாரணையில் கொண்டு வந்தாங்கன்னா அது சட்டப்பூர்வமான ஒரு விசாரணையாக மாறும். ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாலே வெளிப்படையாகவே தெரிகிறது வந்து இவங்க குற்றச்சாட்டுக்கு உள்ளானால் ஒன்று அந்த நிறுவனங்கள் வந்து நன்கொடை கொடுத்துட்றாங்க, அல்லது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் இவங்க கூட்டணிக்கு வந்து விடார்கள், அவங்களுக்கு இவங்க அமைச்சர் பதவி கொடுத்துட்றாங்க.
இப்ப டெல்லியில இப்ப நேற்று இரவு அவர் கைது செய்யப்பட்டதிலிருந்து இரண்டு தரப்பால், அதாவது ஆம் ஆத்மி கட்சி அல்லது இந்தியா கூட்டணி, இதை பாஜக எதிர்நிலைப்பாடு, எதிர்கட்சிகள் அவங்க எல்லாருமே என்ன பார்வையில் வைக்கிறாங்கன்னா, இது எங்களுக்கு வந்து ஹெல்ப் தான் பண்ண போகுது, எங்களுக்கு உதவி செய்யும், இது எங்கள் மீதான ஒரு அனுதாபத்தை அல்லது ஒரு தேர்தல் நேரத்தில் எதிர்கட்சிகளை செயல்பட விடாம பண்றாங்கன்னு அவங்க ஒரு பரப்புரை, அவங்க ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். ஆளும் கட்சி வந்து இல்ல, குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறோன்னு ஒரு வாதம். எந்த வாதம் மக்களுடைய பார்வையில நிக்கும்னு நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், முதல் முறை இப்படியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுகிற பொழுது மக்கள் மத்தியில் ஒரு அதிர்வு இருக்குது, இவங்க ஊழல் செஞ்சுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி. ஆனால் திட்டமிட்டு ரொம்ப செலக்டிவாக எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது அவர்கள் மீது மட்டும் தான் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கப்படுறப்ப மக்களுக்கு இது வெளிப்படையாக தெரியுது. இது வந்து கண்டிப்பாக வந்து ஊழலை ஒழிப்பதற்காக நேர்மையாக நடத்தப்படக்கூடிய நடவடிக்கைலாம் இல்லைங்கிறது ரொம்ப தெரிஞ்சிருது. இன்னொன்று, இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய இந்த விசாரணை அமைப்புகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிஜேபி அரசு, அந்த பிஜேபி அரசுடைய முறைகேடுகளும் தொடர்ச்சியாக அம்பலமாகிக் கொண்டே இருக்குதுங்கிறப்ப இவங்க தெரியுது, இவங்க வந்து யோகியர்கள் கிடையாது, அப்போ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்கிறப்ப இது வந்து நிச்சயமாக இதற்கு பின்னால் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதுங்கிறது மக்களுக்கு தெளிவாகவே தெரிகிறது. அப்படிங்கிறப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது ஆம் ஆத்மிக்கு ஒரு கூடுதலான அனுதாபத்தை தான் பெற்றுத்தரும். இது பிஜேபிக்கு தான் பெரிய அளவில் பேக் ஃபயர் பின்னடைவு உண்டாக்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனால் இது தெரியாமல் தான்
அவங்களுக்கும் உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் கொடுக்கத்தானே செஞ்சிருக்கோம். அவங்க யோசிச்சிருப்பாங்கல்ல, இது பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க தானே.
இல்லை, அவங்க பிஜேபி பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியை விட அவங்களுக்கு வந்து 3 பேரை வந்து மிகப்பெரிய எதிரிகளாக கருதுகிறார்கள். ஒன்று திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின். தொடர்ச்சியாகவே வந்து இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும் இல்லை, வேற எந்த மாநிலங்களில் பிரச்சாரம் நடந்தாலோ அல்லது நாடாளுமன்றத்தில் கூட நிர்மலா சீதாராமனாக இருந்தாலும் மோடியாக இருந்தாலும் அமித்ஷாவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக வந்து திமுகவில் பேசுபவர்கள் என்ன இப்போ ஏவாவில் பேசிய ஒரு உரையினுடைய ஒரு பகுதியை மட்டுமே வந்து அதை கோட் பண்ணி மோடி பேசினார் அப்படிங்கிற பார்க்குறோம். அப்போ திமுக வந்து தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய எதிரியாக அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா இந்த இந்தியா கூட்டணி ஒன்று உருவாவதற்கு முன்பே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு எதிரான எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணி உருவாக்கி தொடர்ச்சியாக 3 தேர்தல்களை வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படிங்கிறப்ப திமுகவை அவர்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிரியாக பார்க்குறாங்க. இன்னொன்று கருத்தியல் ரீதியாகவும் திமுக தங்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு ஒன்று பார்க்குறாங்க. ரெண்டாவதாக மம்தா பானர்ஜி, மூன்றாவதாக அரவிந்த் கெஜ்ரிவால். ஏன்னா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கு உங்களுக்கு தொடர்ச்சியான நெருக்கடிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கட்சி வளர்கிறது அப்படிங்கிறப்ப அது ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கிறார்கள். அதனால் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் சொன்னதை போல தான் அது ஒரு இவங்களுக்கு வந்து வெறுமனே பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிறத தாண்டி ஏதோ ஒரு வகையில் வந்து இவங்களுக்கு ஒரு தோல்வி பயம் இருக்கிறது. பொதுவாக வந்து இந்த இது சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுக்கு பின்னால் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது மாதிரி இவங்களுக்கு ஒரு தோல்வி பயம் இருக்கிறது. அதனால தான் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்குவது.
அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றாங்க, 400 இடங்கள்னு பிரதமர் சொல்கிறார், 370 இடங்கள்ல நாங்கள் ஸ்ட்ராங்காக ஜெயிப்போம், கூட்டணி கட்சியோட சேர்த்து 400 இடங்கள்னு சொல்றாங்க இல்லையா
இல்லை, அவர் தமிழ்நாட்டிலே அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்து விடும், நான் வந்து திமுக இது தமிழ்நாட்டில் எனக்கு பெருகக்கூடிய ஆதரவை பார்த்துவிட்டு திமுகவுக்கு தூக்கமே போய்விட்டது அப்படிங்கிறாரு.
அப்படின்னு சொன்னார்.
அப்படின்னா மாதத்துக்கு 3 நாள் இங்கே வர வேண்டியதில்லை. அவருக்கு ட்ரிப்ளிகேன் மேன்ஸில் ஒரு ரூமே போட்டு கொடுக்குற அளவுக்கு மாதத்துக்கு 3 நாள் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. இதுவரை இந்தியாவில் எந்த பிரதமரும் இது தமிழ்நாட்டுக்கு வந்து மாதத்துக்கு 3 நாள் வந்ததே கிடையாது.
வரலனாலும் நம்ம தானே சொல்லுவோம் வரவே மாட்டேங்கிறாருன்னு.
அது வர வேண்டியது வெள்ளத்தில் நம்ம பாதிக்கப்பட்டிருப்போம் வந்திருக்கணும், நமக்கு பிரச்சனை இருக்கிறப்பெல்லாம் வந்திருக்கணும். இவர் முழுக்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு தான் வருகிறார். அப்போ அவருக்கு பயம் இருப்பதனால தான் மறுபடியும் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வருகிறார் இல்லையா? அதே மாதிரி தான் அவர் ஒரு பக்கம் வந்து 400 தொகுதிகளை ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னாலுமே கூட அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா வந்து இப்போ ராமர் கோயில் பிரச்சனைங்கிறத உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு நினச்சாங்க. அது வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவில் இம்பேக்ட் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறனால தான் அடுத்து வந்து சிஏஏ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்தாங்க. எந்த ஒரு அதுக்கு முன்னால் பார்த்தோம்னா பொது சிவில் சட்டம் ஒரு அஜெண்டாவை எடுத்து அதை உடனே கைவிட்டாங்க. அப்புறம் மகளிர் இடஒதுக்கீடு மசோதான்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அது இப்போதைக்கு சாத்தியமில்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்போது சாத்தியமில்லை. அப்போ இவங்களுக்கு என்ன அடுத்த, அதனால தான் வந்து எந்த அஜெண்டாவை வந்து பொதுவாக வந்து பிஜேபி பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தலுக்கு ஒரு அஜெண்டா தான் வச்சிருப்பாங்க. அதை தொடர்ச்சியாக வந்து ப்ரொபகண்டா பண்ணி முடிப்பாங்க. ஆனால் இந்த தேர்தலில் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற ஒரு தடுமாற்றத்தை நம்ம பார்க்கிறோம்.
எப்படி சொல்றீங்க? இதற்கு முன்பு அவங்க தொடர்ந்து சொல்லக்கூடியது ஊழலற்ற ஆட்சிங்கிறத அவங்க தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒண்ணு தானே, வேற எதை நீங்க குறிப்பிடுறீங்க?
இல்லை, இப்போ ராமர் கோயில் கட்டுவோம் அப்படின்னு ஒரு அஜெண்டா வைப்பாங்க.
அஜெண்டா
இப்போ சொல்ல முடியாது, ராமர் கோயிலை கட்டிட்டாங்க, ஆர்டிகல் 370 ரத்து பண்ணுவோம்னு சொல்லுவாங்க, அதையும் பண்ணிட்டாங்க.
கட்டி முடிச்சிட்டாங்க.
இப்போ அடுத்து அவங்க என்ன பண்ணுற போகிறது அப்படிங்கிறப்ப தான் அந்த சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து அவங்க கூட்டியதே வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய அஜெண்டாவாக இருந்தது. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பொது சிவில் சட்டம் பற்றி தான் தொடர்ச்சியாக பேசியிருந்தாங்க. ஆனால் பொது சிவில் சட்டம்ங்கிறது சிறுபான்மையினருக்கு மட்டும் எதிர்ப்புறது கிடையாது. வடகிழக்கு மாகாணங்கள் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள்கிட்ட வந்து எதிர்ப்புறமே அவருடைய இந்து ஓட் பேங்க் காலியாகுது அப்படிங்கிறது தான் சம்பந்தமே இல்லாமல் மகளிர் இடஒதுக்கீடு மசோதா அப்படிங்கிற ஒன்றை பற்றி மோடி பேசுகிறார். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த கூட்டத்தொடர் முடிஞ்சதுக்கு அதுக்கப்புறம் மோடி அதை பற்றி பேசவே இல்லை. அப்படி ஒன்று நடந்ததாகவோ அப்படி ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டதாக அவர் எங்கேயுமே சொல்லவே இல்லை. இல்லைன்னா அவர் திருப்பி திருப்பி அதை ஒரு சாதாரண சின்ன விஷயத்தை கூட தன்னோட சாதனையாக சொல்லிட்டு இருப்பார் இல்லையா, அது வந்து சொல்லவே இல்லை.
அதாவது நாரி சக்திங்கிறத தானே அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு. நான் தான் உங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகாரத்தையே நான் தான் வழங்கியிருக்கிறேன்னு தானே சொல்றாரு அவர்.
இல்லை, அந்த மகளிர் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி மோடி பெரிய அளவில் அதை பற்றி பேசவே இல்லை. இப்போ பார்த்தோம்னா சிஏஏ வந்து பற்றி கொஞ்ச நாள் வந்து மூச்சு விடாமே இருந்தவங்க திடீர்னு வந்து ஒரு சிஏஏ வந்து கொண்டு வந்தாங்க. அதுவுமே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது வந்து ஏன் வந்து நம்ம கொண்டு வர எல்லாமே வந்து நமக்கு வெற்றியை கொடுக்குமா அல்லது பிரச்சனை வருமா? ஏன்னா இப்போ என்னதான் அவங்க சொல்லிட்டாலுமே கூட தென் மாநிலங்களில் பிஜேபிக்கு கிட்டத்தட்ட ஸ்கோப்புங்கிறது இல்லை. வடகிழக்கு மாநிலங்களையும் மணிப்பூர் பிரச்சனையின் காரணமாக அவங்களுக்கு பெரிய சேதாரம் இருக்கிறது. அவங்க முழுக்க நம்பி இருக்கிறது இந்த கவுபெல்ட், அதை மட்டும்தான் அவங்க நம்பி இருக்கிறாங்க. ஆனாலும் கூட்டணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மேஜர் பார்ட்னரே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்தியாவிலேயே அவங்களுக்கு மிகப்பெரிய மேஜர் பார்ட்னராக வந்து அதிமுக இப்போ இல்லை. இப்போ அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை கழித்து விட்டு போட்டோம்னா அவங்க வந்து பெரிய அளவில் எதுவுமே இல்லை. இப்படி தான் இந்தியா முழுக்கவே பிஜேபியுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வெற்றியின் மீது ஒரு சந்தேகம் இருக்கிற காரணத்தினால தான் இப்படிப்பட்ட நெருக்கடிகளை எதிர்க்கட்சிகளுக்கு தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள்.
பேசுவோம்.